பத்மபூஷன் விருது பெற்று நேற்று சென்னை திரும்பிய நடிகர் அஜித்குமார் 1000 விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் அஜித்குமார் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல் நல பரிசோதனைக்காக அப்பல்லோவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் பத்மபூஷன் விருது பெறுவதற்காக டெல்லி சென்றார் அஜித்குமார். நேற்று சென்னை திரும்பிய அஜித் இன்று 1000 விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு என்ன மாதிரியான உடல் நலக்குறைவு என்ற தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. அஜித்குமார் நாளை தனது பிறந்த நாளை கொண்டாட உள்ள நிலையில் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அவரது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. முன்னதாக கடந்த மார்ச் மாதம் அப்பல்லோ மருத்துவமனையில் அஜித் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது சிறிய அளவிலான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் அஜித்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அஜித்குமார் எதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படார், அவருக்கு வழக்கமான உடல் பரிசோதனையா என்பது குறித்த விவரங்களை விரைவில் அப்பல்லோ மருத்துவமனை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் திரையுலகின் உச்ச நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் அஜித்குமார். திரைப்படங்கள் மட்டுமின்றி கார் ரேஸிலும் ஈடுபாடு மிக்க அஜித்குமார் சமீபத்தில் பெல்ஜியத்தில் நடைபெற்ற கார் ரேஸிலும் பங்கேற்றார். கார் ரேஸ் பயிற்சியின் போது சிறிய அளவிலான விபத்திலும் அவர் சிக்கினார். எனினும் அதிர்ஷ்டவசமாக அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. படப்பிடிப்பு, கார் ரேஸ் என பரபரப்பாக இருக்கும் அஜித்குமார் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் வசூலை வாரி குவித்தது.
சிறந்த பங்களிப்புக்காக அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. நேற்றைய தினம் அந்த பத்மபூஷன் விருதை பெற்றுவிட்டு நேற்று மாலையில் அவர் சென்னை திரும்பினார். அப்போது சென்னை விமான நிலையத்தில் அவரை வரவேற்பதற்காக ரசிகர்கள் அதிக அளவில் குவிந்திருந்தார்கள். அப்போது சிறிய அளவிலான தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக கூட கூறப்படுகிறது. அந்த தள்ளுமுள்ளுவில் அவருக்கு காலில் லேசான அளவில் காயம் ஏற்பட்டதாக கூட அவர் கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைய தினத்தில் அவர் 1000 விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அவர் மருத்துவ பரிசோதனைக்காக சென்றிருக்கிறார். பிசியோதெரபி சிகிச்சைக்காக அவர் சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து அவருக்கு அந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பிறகு அவர் வீடு திரும்புவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதாவது சில மாதங்களுக்கு முன்னதாகவே அவர் இந்த மருத்துவமனையில் சிறிய அளவிலான அறுவை சிகிச்சைகள் எல்லாம் செய்யப்பட்டதாக கூட சொல்லப்பட்டது நிலையில் அதன் தொடர்ச்சியாக அவர் அங்கு சென்றிருக்கின்றார். அல்லது நேற்று தினத்தில் அவர் சென்னை விமான நிலையம் வந்தபோது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அதில் ஏதேனும் சிறிய அளவில் காலில் பாதிப்பு ஏற்பட்டு அதற்காக அவர் மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கிறார் என்றெல்லாம் கூறப்பட்டு வருகின்றது. எது இருந்தாலும் அஜித்குமார் பொறுத்தவரையில் அவர் தொடர்ந்து இதுபோன்று கார் சாகசங்கள் மேற்கொள்ளும் போதெல்லாம் பெரிய அளவிலான விபத்துகள் எல்லாம் ஏற்பட்டு தொடர்ந்து அவர் பல்வேறு முறைகள் அந்த விபத்து காரணமாக சிகிச்சையெல்லாம் பெற்று வந்திருக்கின்றார். அதன் ஏதேனும் பாதிப்பு காரணமாக கூட அவர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார் என்று சொல்லப்படும் நிலையில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய காரணம் என்பது நேற்றைய தினத்தில் அவர் சென்னை விமான நிலையம் வந்தபோது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அதில் காலில் லேசான அளவில் பாதிப்பு ஏற்பட்டு அதற்காக சிகிச்சை பெறுவதற்காக பிசியோதெரபி சிகிச்சைக்காக அவர் ஆயிரம் விளக்கு பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக அவருக்கு அந்த சிகிச்சை எல்லாம் மேற்கொள்ளப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக அவருடைய என்ன காரணத்துக்காக மருத்துவமனைக்கு சென்று அவர் சிகிச்சை மேற்கொண்டார் என்ற தகவல் எல்லாம் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படும். அதைத் தொடர்ந்து இந்த சிகிச்சை என்பது விரைவில் நிறைவு பெற்று அவர் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீத்தி.